அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதன் ஏன் இரட்டைத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கான விளக்கமும், ரெண்டாவது நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, வெளிநாடு வாழ்க்கை என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய பையனுக்கு, என்னுடைய பொண்ணுக்கு நல்லா வருமா, வெளிநாட்டில் போய் நிறைய பணம் சம்பாதிப்பாரா அப்படின்னு. இந்த ரெண்டு கேள்விக்கும் இந்த ஒரு வீடியோவில் பதில் பார்க்கலாம். இது ரெண்டுமே கேள்வி தான். புதன் ஏன் இரட்டைத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதற்கான விளக்கம் இதை பார்க்கலாம். தொடர்ச்சியாக நம்மளுடைய Online Astro Tv பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த வீடியோ பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனுக்கும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு இப்போ புதன் ஏன் இரட்டைத்தன்மை ஆகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி பார்க்கலாம். ஒரு குழந்தை அம்மா வயிற்றிலிருந்து பிறக்கும்போது அது குருவாகத்தான் உணரப்படுது, குருவ குருவாகத்தான் மதிப்பிடப்படுகிறது. அந்த குழந்தை வளர்ந்து பதினேழு வயசுல, இன்னைக்கு இந்த பருவம் அடையக்கூடிய வயது வந்து பெண்களுக்கு கொஞ்சம் இறங்கியிருக்கு. அதனால் நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டுமே குருவின் அமைப்பு தான். குழந்தைங்கிறது பொதுவாக குரு தான் அப்படின்னு. அந்த குழந்தைக்கு மீசம் முளைக்கும் போது அந்த குருவின் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை புதனாக வளரும். ஏன்னா கல்வி சாலை போகும். பதினேழு வயசு வரைக்கும் அது புதனுடைய கண்ட்ரோலில் தான் அந்த குழந்தைங்க இருக்கும். அப்போ அந்த பதினேழாவது வயசுல அந்த குழ ஒரு அந்த குழந்தைக்கு மீசம் முளைச்சு அவரை ஒரு ஆண் மகன் ஆகும்போது அங்கே செவ்வாயாக மாறிடும். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு இந்த பூ பெய்தோன்னு உடனே ஏஜ் அட்டன் பண்ண உடனே அங்கே அது சுக்கிரனாக மாறிடும். இந்த இடையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த பதினேழு வருஷம், நான் நான் மறுபடியும் சொல்கிறேன், பெண்களுக்கான அந்த பூ பெய்தக்கூடிய காலம் வந்து இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்க வழக்கம் கலாச்சாரத்தில் மாறி இருக்கு. அப்போ பெண்ணுக்கு இருக்கிற அந்த பூ பெய்துற காலம் வரைக்கும் புதனுடைய கண்ட்ரோலில் தான் அந்த ஜாதகர் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத ஒரு தன்மையில புதன் இருக்கிறனால தான் இரட்டைத்தன்மைன்னு நம்ம வந்து சொல்லப்பட்டுச்சு அப்படிங்கிறது உண்மை. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு கதையும் வந்து ஒன்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கு, அதை நான் வேகமாக சொல்லிடுறேன். சந்திரனுக்கும் குருவின் மனைவிக்கும் பிறந்த குழந்தை தான் புதன். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சந்திரன் ரொம்ப அழகானவர். அப்போ பு சந்திரனுடைய பிள்ளை புதனும் ரொம்ப அழகாக தானே இருப்பார். இவருடைய அழகுல மயங்கி தேவலோக மங்கைகள் வந்து இவர்கிட்ட வந்து காதல் சொல்கிறாங்க. அந்த காதலை இவர் புறக்கணிக்கிறாரு. அவங்களும் தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. இவரை வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அந்த பெண்கள் ஒரு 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 நிலையில அந்த புதனுக்கு வந்து நம்மளுடைய காதலை ஏற்றுக்கணும்னு சொல்லி ஒரு சாபம் கொடுக்குறாங்க. அந்த சாபத்தின் விளைவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாமல் ஒரு அழித்தன்மையாக போயிடுவ, ரெண்டும் கட்டா மனிதனாக போயிடுவ அப்படின்னு சொல்லி கொடுக்கறனால புதன் அந்த மாதிரி ஆயிடுவார். திருப்பி அந்த பா அந்த பாவ விமோசனம் பெற்று அவர் வந்து நவகிரக வரிசைக்கு வந்து அவர் பழைய தன்மைக்கு வருவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்போது கதையிலேருந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏன் அவர் இரட்டைத்தன்மையாக அந்த அழியாக மாறினாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இங்கே நம்ம ஒரு சின்ன சின்ன ஒரு கதை மூலமாக விளக்கம் கொடுத்துருக்கோம். இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த புதன் வந்து உண்மையாலுமே இரட்டைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. புதன் விகடகவி. இப்போ ஒரு இடம் சீரியஸாக இருக்கு, இந்த சீரியஸாக இருக்கக்கூடிய இடத்த உடனே ஒரு காமெடி பேசி அந்த இடத்த ஃபில் பண்ணக்கூடிய கிரகம் புதன் தான். இந்த புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம சொல்கிறோம், புதனுடைய ஆதிக்கம்னா மிதுனம், கன்னி, அதே மாதிரி ஆயிலியம், கேட்டை, ரேவதி, இது எல்லாமே புதனுடைய ஆதிக்கம். புதன்கிழமையில பிறந்தவங்களும் வச்சுக்கலாம், புதன் ஹோரையில பிறந்தவங்களும் வச்சுக்கலாம், புதனுடைய லக்னத்துல பிறந்தவங்களும் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல தமாசா பேசுவாங்க, காமெடியாக பேசுவாங்க. அந்த ரெண்டாம் இடத்தோட புதனும் சுக்கிரனும் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ, ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாவே அவங்க அந்த இடத்த வந்து சந்தோஷமா வச்சுக்குவாங்க. அந்த இடத்துல எப்பவுமே ஒரு சிரிப்பு இருக்கும், நல்லா தமாசா பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த புதன் வந்து மிதுனத்துல ஆட்சி பெற்று இருக்கும் போதோ, கன்னியில ஆட்சி பெற்று உச்சம் பெற்று மூலத்திரி மூலத்தில் இருக்கும்போதோ, சிம்மத்துல இருக்கும்போதோ, அதே மாதிரி தனுசு மீனத்தில் இருக்கும்போதோ, ரிஷப துலாத்துல இருக்கும்போதோ பார்த்தீங்கன்னா அந்த அளவு இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசி சாதுரியமான பேச்சை பேசி தனக்கான எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்குவார். சாதுரிய பேச்சு, அது இரட்டைத்தன்மை கிடையாது, அது சாதுரியமான பேச்சு. சரிங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பேசுறது. நீங்க சட்டமன்றத்துல அந்த நிகழ்வு நடக்கும்போது பார்த்துருப்பீங்க, சபாநாயகர் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டையுமே சமமாக பாதித்து இது பண்ணுவார். அந்த சபாநாயகர் வேலையை தான் புதன் செய்வார். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம மீதி இடங்கள் இருக்கு பாருங்க, மேசம், விருச்சிகம், கடகம், அதே மாதிரி மகரம், கும்பம், இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய புதன் தான் இஷ்டத்துக்கு கம்பி கட்டுவார். இஷ்டம் போல பேசுவார், சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று அப்படின்னு இருப்பார். நீங்கள் நல்லா ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க, இந்த அமைப்புல தான் இருக்கும். சரிங்களா? அதனால புதன் ஏன் இரட்டைத்தன்மைக்கு காரணமான இரட்டை பேச்சுக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். ஆனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா புதன் மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கிற பன்னெண்டு ராசிகளுமே இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் தங்களை மாத்திட்டு பேசுது. இதை நான் அனுபவ ரீதியாக சொல்றேன். ஒரு ராசிக்கு உரிய விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அது என்ன ராசின்னு உங்களுக்கே தெரியும். இப்போ அது முதல்ல கண்ணீர் வடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த முதல்ல கண்ணீர் வடிக்கிற கதை உங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? அதுக்காக அந்த ராசியை வந்து நம்ம இரட்டைத்தன்மைன்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசிகளுக்குமே அந்த குணம் இருக்குது, சரிங்களா? அப்போது இது வெளிப்படையாக தெரியக்கூடிய அமைப்பு வந்து மிதுனங்கன்னிக்கு தெரிஞ்சிருது. மீதி இருக்கிற பத்து ராசிங்களுக்கு அது வெளிப்படையாக தெரியறது இல்லை. நல்லா தெரிஞ்சுங்க. இதுதான் அந்த புதனின் புதன் ஏன் இரட்டைத்தன்மை ஆகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விளக்கமும் என்னுடைய அனுபவத்தையும் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். சரி, அதனோட இன்னொரு கேள்விக்கும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பதில் சொல்கிறோம். வெளிநாடு போகக்கூடிய யோகம் யாருக்கு அமையும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. முதல்ல லக்ன லக்னம் வந்து சர வீடுகளில் விழுவணும். சர வீடுகள்னா என்ன? மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த நாலு வீடு க சர வீடு. அதே மாதிரி காற்று ராசியில் அமையணும். மிதுனம், துலாம், கும்பம், இது மூணுமே காற்று ராசி. சரி, லக்னாதிபதி முதல்ல இந்த இந்த நான் சொன்ன இந்த வீடுகளில் இருக்கணும். ஐந்தாம் இடம் கெட்டு போயிருக்கணும், ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். நாலு எட்டு பன்னெண்டோட குரு பகவான் தொடர்பில் இருக்கணும். அது லக்னத்துக்கோ ராசிக்கோ ஏதோ ஒரு அமைப்பில் தொடர்பில் இருக்கணும். வரக்கூடிய திசைகள் வந்து சரராசியில் இருக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ராகு கேது கூடிய திசையாக இருந்தால் கூட ஓகே, ஈவன் சனி திசையாக இருந்தால் கூட ஓகே. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது வெளிநாடுக்கு போகக்கூடிய அந்த தன்மையை தரும். சரி, வெளிநாடு போயாச்சு, அந்த வெளிநாட்டில் போய் பணம் நிறைய சம்பாதிப்பாங்களா அப்படின்னா அதுக்கு மகாதன யோகத்தை எடுக்கணும். ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, இந்த நாலு கிரகங்களும் ஒன்றாக கூடிய அல்லது நாலு கிரகத்தினுடைய பார்வை ஒன்றுக்கு ஒன்று இருந்தாலோ, இந்த நாலு கிரகத்தினுடைய இருக்கக்கூடிய ஏதாவது இந்த நாலு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தசை புத்தி நடந்தாலோ கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் மிகப்பெரிய அளவில் பணம் மீட்டு கொண்டு வந்து இங்கே பெரிய அளவில் நல்லா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டாவது கேள்வி. அன்பான அன்பானவர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். அதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.